Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog guys. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து ஐஸ்கிரீமு, ஜூஸு இதெல்லாம் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். எங்கே போய்கிட்டு இருக்கிறேன்னாக்கா, எங்கள் முதலாளி அம்மாவுடைய அம்மா வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, அது சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன அப்புறம் இவ்வளோ நாள் வீடியோ வராமல் இருந்துச்சு, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. என்ன அப்படின்னாக்கா, கொஞ்சம் வேலைகள் கொஞ்சம் அது இதுமா அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. அது ஒரு 4-5 நாளாக வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. 4 மணி ஆகிறதுக்கு இன்னும் ஒரு 11 நிமிஷம் இருக்குதுங்க. இந்த டைம் வந்து எல்லாருமே தூங்குவாங்க. டியூட்டிக்கு போயிட்டு வந்தவங்க, இந்த மாதிரி கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்குறவங்க தூங்குவாங்க. இதில் எங்கள் முதலாளி அம்மா இப்போ போய் வேலையை கொடுத்து போயிட்டு அங்கே போய் ஜாமான் வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இதுகள்லாம் கொடுத்து இது பண்ணுறாங்க. நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? அங்கே போனால் அவங்க தூங்குறாங்க, இங்கே வந்தால் இவங்க தூங்குறாங்க. என்னங்க, ஆமாம், தூங்குற டயத்தில் வந்தாக்கா அப்புறம் தூங்கத்தான் செய்வாங்க. ஏன் அவங்களுக்கு நேரமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. இந்த ஐஸ்கிரீம் என்ன ஐஸ்கிரீம்னாக்கா, அந்த மேங்கோ சைஸில் அந்த மேங்கோ மாதிரி போட்டிருப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஐஸ்கிரீம் போல். அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்து பேசி ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் வந்து விலாகை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே விலாகை எடுத்து போய்கிட்டு இருக்கிறேன் கைஸ். தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆமாம், டெய்லியும் விலாகில் வந்து நான் சொல்கிறது சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு. ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னாக்கா நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னாக்கா நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் நமக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை எடுத்து போடுறதுக்கு நமக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். சரிங்களா? அதுதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நான் வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போயிட்டு நானும் கொஞ்சம் நேரம் தூங்கலாமான்னு பார்ப்போம். அது எப்படி நம்ம வீட்டில் தூங்க முடியாது. அது நமக்கு வந்து வேலை கொடுக்குறதே வந்து அந்த தூங்குகிற டைம் பார்த்து தான் வேலையே கொடுக்குறாங்களே. அதை நானும் எவ்வளவோ வந்து கணிச்சிட்டேன். அப்போ நமக்கு வந்து தூங்கணும் அப்படின்னாக்கா, எப்போ தூங்கணும் அப்படின்னாக்கா, நம்ம காலையிலே தூங்கி எந்திரிச்சிக்க வேண்டியதான். வண்டி கிண்டி எல்லாத்தையும் கிளம்பி முடிச்சுட்டு குளிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் தூங்கிட்டு ஒரு 11 மணி போல் எந்திரிச்சோம் அப்படின்னாக்கா கரெக்டாக அவங்க வேலை கொடுக்குறதுக்கு நமக்கு சரியாக இருக்குது. அவியுதுங்க. வண்டியில் ஏசியும் அந்த அளவுக்கு இல்லை, கம்மியாக இருக்குது. உங்கள்கிட்ட பேசுகிறதுனால நான் ஏசியை குறைச்சி வேறு வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏசி கம்மி பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன் அப்படின்னாக்கா அந்த நாய்ஸு சவுண்டு அதிகமாக கேட்கும். அது அப்படி அதுக்காக வேண்டி நான் குறைச்சி வச்சுருக்கிறேன் கைஸ். சரிங்களா கைஸ்? மதியம் நான் அந்த ஐஸ்கிரீமு அந்த ஜூஸு இதுகெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் படுத்து தூங்குறதுக்கு கொஞ்சம் டைம் கிடச்சிச்சிங்க. என்னமோ அதிசயமாக அப்படியே அந்த டயத்தை யூஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் படுத்து தூங்கினேன். தூங்கி எந்திரிச்சிட்டு அப்புறம் ஃபோன் வந்துச்சு. வரவும் இந்த மாதிரி சைதா பேக்கரியில் போயிட்டு ஜிபனும் ஜாத்தரும் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. 6 ஜிபனு 4 ஜாத்தரு வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வா, அப்படியே வரும்போது ஒரு 4 ரியாலுக்கு இல்லை 3 ரியாலுக்கு குப்பூஸ் வாங்கிக்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதையும் வாங்கிக்கிட்டு இப்போ நான் வந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன் கைஸ்.
டீ வந்து வீட்டில் நம்ம போட்டிருந்தோம். அந்த டீயும் குடிச்சிட்டு அப்படியே வந்தேன். இங்கே வந்து இதில் வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னாக்கா, இந்த ஏரியா வந்து எல்லாம் இப்போ வந்து ஒன்வே ஆக்கிட்டாங்க. ரோடு இதெல்லாம் சும்மா பக்காவாக போட்டு இது பண்ணிட்டாங்க. இப்போ இந்த பக்கம் போனோம் அப்படின்னாக்கா, லெஃப்ட் எடுத்து போனோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் டிராஃபிக் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நமக்கு ரைட் எடுத்து அந்த சிக்னலில் யூட்டன் எடுத்து தான் போகணும் அப்படின்ற ஒரு இதில் நான் போய்கிட்டு இருக்கிறேன். போவோம், போயிட்டு அப்படியே யூட்டன் எடுத்து அப்படியே போவோம். இந்த முஷ்ரிப் டவுன் டவுனில் வந்து உள்ளாக்க போயிட்டு ஒரு இது வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, அந்த 15,000 டெடி பியர் வந்து வச்சுருக்காங்க. அந்த பலஸ்தீனில் அந்த இது இப்போ இது நடந்துச்சு இல்லையா, அதை ஒட்டி அங்கே எத்தனை உயிர்கள் போயிருந்துச்சு, அத்தனை இதையும் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாப்புல. அதில் நம்ம போகணும்னு நினச்சேன். ஆனால் நமக்கு டயம் எங்கே கிடைக்கிது, டயம் கிடைக்க மாட்டேங்குது கைஸ். கைஸ், நான் வந்து ஒரு 2 வீக்ஸாக வந்து வீடியோ வந்து போடலை. அது ஏன் அப்படின்னாக்கா, வீட்டில் வேலைகள் வந்து பயங்கரமான வேலைகளாக இருந்துச்சு. இப்போ கூட வேலைகளாக தான் இருக்குது. என்னால் வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா முயற்சிகள் வந்து நானும் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆனால் வந்து வீடியோ வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ என்ன சொல்கிறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியலைங்க. அந்த அளவுக்கு டைட்டாக போய்கிட்டு இருக்குது வேலையெல்லாம். பட் இருந்தாலும் நான் வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து யோசிக்கும்போது எப்படா நம்ம வந்து போவோம் அப்படின்ற மாதிரியாக ஒரு இதில் இருக்குது. என்னென்னா, நான் வெளியில் வந்து ஒரு 11 மணி 11:30 மணிக்கு வெளியில் இறங்கி, நான் வந்து வெளியில் இறங்கினா வெளியில் போயிட்டு ஒரு வாக்கிங் மாதிரியே போவோம், இல்லை வாக்கிங் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாக்கா நமக்கு வீட்டில் இருந்து ஃபோன் வந்துடுது. அதுக்கப்புறம் போக முடியலை. விலாகு வந்து போட்ட விலாகையே திருப்பி திருப்பி உங்களுக்கு கொடுக்குறது மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து எங்கேயாவது போய் ஒரு நல்ல ஒரு இடத்த நம்ம வந்து கவர் பண்ணி அங்கே நம்ம விலாக் பண்ணுறோம் அப்படின்னா அது வேறு விஷயங்கள். ஆனால் வந்து நம்ம காலையிலே எந்திரிக்கிறோம், வண்டி கழுகுறோம், அதுக்கப்புறம் வேலை வருது, அதுக்கப்புறம் வெளில போகிறோம், இப்படிமா அப்படியே போய்கிட்டே இருக்கிறதுனால அதையே தானே திருப்பி திருப்பி நம்ம இது பண்ணுறோம் அப்படின்ற மாதிரியே ஒரு இதாக இருக்குது. இப்போ இதில் வந்து நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னாக்கா, சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. மைண்டே அப்படியே பிளாங்காக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. ஆமாம், நமக்கு நாட்கள் வந்து நெருங்கிக்கிட்டு இருக்குது. ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நான் வந்து ஒரு இதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அந்த நாள் வந்து நெருங்கி வந்துக்கிட்டு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் பார்ப்போமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அது போக இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறது வந்து 6ஆம் தேதி. நீங்கள் காலையில் பார்த்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஒரு 8 நாளைக்கு முன்னாடி எடுத்தது. ஸோ அதை இதையும் தான் நான் வந்து ஜாயின் பண்ணி உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறது. ஏன்னா அன்னைக்கு நான் எடுத்து வச்சுருந்தேன், சரி நம்ம போடுவோம் விளாக் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கெல்லாம் எதுவும் இல்லை. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன். இப்போ எனக்கு வந்து என்னன்னாக்கா வெளியில் போகிறதுக்கு சுத்தமாக வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. இன்றைக்கி நைட்டு நான் வந்து முயற்சி பண்ணுறேன், வெளியில் போய் விளாக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி பண்ணுறேன். அந்த முயற்சி சக்ஸஸ் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, பார்ப்போம். அங்கே சின்னதாக ஒரு நம்ம ரெஸ்டாரண்ட்டில் போய்ட்டு ஒரு விளாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. சாப்பிட்றது மாதிரியே இல்லை. அங்கன்னா என்னென்ன நடக்குது 11 மணிக்கு மேலே கத்தாரில் வந்து எப்படி தெருக்கள் எப்படி இருக்குது, கடைகள் எப்படி இருக்குது, எத்தனை மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் நம்ம வந்து இந்த அடுத்து வர்ற பிளாக்ல வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து என்னென்னா, சரி ப்ரோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் டெய்லி விளாக் பண்ணுங்க, அதில் சில நல்ல விஷயங்கள் வந்து எங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் வந்து சொல்லலாம். அது போக வந்து ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தீங்க, என்ன நீங்கள் வந்து ஒரு யூடியூபராக நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க, வந்து ஒரு நியூஸ் சேனலில் வந்து பேசுகிறது மாதிரியாக இருக்குது, நியூஸ் சேனலில் வந்து சொல்கிறது மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இப்போ நான் உங்களுக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன் ப்ரோ. என்ன அப்படின்னாக்கா, இப்போ உங்களுக்கு வந்து அது வந்து ஒரு நியூஸ் சேனலாக தான் தெரியுதே தவிர மற்றவங்களுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன் அப்படின்னாக்கா, இப்போ நான் வந்து கோல்டு அப்டேட் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் எக்ஸ்சேஞ்ச் அப்டேட் கொடுக்குறேன். கத்தாரில் எவ்வளவு வெப்பம் எவ்வளவு அதிகமாக இருக்குது, எவ்வளவு கம்மியாக இருக்குது, அந்த இதையும் நான் கொடுக்குறேன். இதெல்லாம் வந்து இப்போ கத்தாரில் இருந்து நாட்டுக்கு போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு தங்கம் எடுக்க போகிறாங்க, ஒரு பவன் தங்கம் எடுக்க போகிறாங்க, ஒரு பவனில் என்னத்தையோ எடுக்க போகிறாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கு இல்லையா. ஸோ அதனால தான் நான் வந்து முயற்சி பண்ணி வந்து நான் வந்து இது வந்து கொடுக்குறது. இருந்தாலும் வந்து தொடர்ச்சியாக நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் அதை வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். ஸோ உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் என்னால் வந்து அடுத்த ஸ்டெப்புகள் எடுத்து வச்சு போகிறதுக்கு கொஞ்சம் கடினம். ஏன்னா இப்போ ஒரு கையை வச்சு தட்டுனா ஓசை வருமா? வராது. ரெண்டு கையை வச்சு தட்டுனா தான் ஓசை வரும். அதுக்காக என்ன பாய் ஜிங்கி அடிக்கிறீங்க அப்படிலாம் வந்து சொல்லாதீங்க. நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? சரி, ஓகே. அப்புறம் இன்றைக்கி நைட்டு போயிட்டு ஒரு விளாக் எடுத்துருவேன். அதுக்கப்புறம் நாளைக்கு ஒரு விளாக் வரும். நாளைக்கு அதை அப்படியே நீ வந்து கண்டினியூவாக எடுக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். அப்புறம் காலையில் என்னுடைய வேலைகள் எவ்வளோ டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுபோக எங்கள் ஓனருடைய வில்லா வந்து அந்த கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்சு ஃபைனல் ஸ்டேஜில் வரப்போகுது. 75% வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 25% தான் இருக்குது. அதாவது 75% முடிஞ்சிருச்சு, 25% தான் பாக்கி இருக்குது. அதில் நான் காலையில் போயிட்டு நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதையும் நான் ஒரு vlog-ஆ நான் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? அது வந்து நாளையில இருந்து வர vlogல அது வந்து அப்படியே ஜாயிண்ட் ஆகி வரும். இப்போ நம்ம வந்து இந்த vlog வந்து முடிச்சுக்கிறலாம். இப்போ நான் வந்து நேராக எங்கே போகிறேன்னாக்கா கரக்கைகளுக்கு போகிறேன். அப்படியே ரோட்டை கவர் பண்ணிவிட்டு அப்படியே போவோம். அங்கே எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? சாப்பிட்டது மாதிரியா இருக்குது. அவ்வளோதான் கைஸ். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம syed_view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இனிமேல் தொடர்ச்சியாக நான் வந்து எனக்காக வேண்டி இல்லாட்டாலும் உங்களுக்காக வேண்டி நான் முயற்சி பண்ணி நான் வந்து விலாகுகளை வந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன். அது போக 25,000 சப்ஸ்கிரைபரை வந்து நம்ம வந்து ரீச் பண்ண போகிறோம். இன்னும் ஒரு 300 சம்திங் தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் வந்துட்டாங்க அப்படின்னா 25, அதாவது ஒரு லட்சத்தில் 1.25 லட்சம் நம்ம வந்து மக்களை வந்து சம்பாதிச்சிருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகேங்களா? சரி கைஸ், அவ்வளோதான். விலாகை முடிச்சுக்கலாம். நல்லா சாப்பிடுங்க, உடம்ப பார்த்துக்கோங்க, டைமுக்கு தூங்கி எந்திரிங்க. இன்னொரு விலாகில் சந்திப்போம். Bye bye, thank you for வாட்சிங்.